வணக்கம் மதுமிதாவின் காற்றுவெளி நேயர்களே. எழுத்தாளர் ஜெயமோகன் அவர்கள் எழுதிய நாவல் ஏழாம் உலகம், அத்தியாயம் பதினெட்டு. வாசிப்பவர் மதுமிதா. பண்டாரம் வீட்டுக்கு வந்தபோது உள்ளே ஒரே சிரிப்பும் கூத்துமாக அமளிப்பட்டு கொண்டிருந்தது. யார் வந்திருக்கிறார்கள் என்று தெரியாமல் அவர் வாசலில் ஒரு கணம் நின்று செவி கூர்ந்தார். சின்னவளின் குரல்தான் ஒரே அடியாக கேட்டது. அப்படியானால் வேறு யாரும் இல்லை. ஏட்டி ஏட்டி என்றார். ஏக்கியம்மை கதவை திறந்தாள். வாருங்க, என்னட்டி அங்க சத்தம்? அந்த உருவை எடுத்துக்கிட்டு வந்து போட்டு விளையாடுதாளுக. எதை என்றபடி உள்ளே போனால் கூடத்து சிமெண்ட் தரையில் ரஜினிகாந்த் குப்புறப்படுத்திருந்தான். அவளைச் சுற்றி மீனாட்சி, வடிவம்மை, சுப்பம்மை, பக்கத்து வீட்டு லக்ஷ்மி குட்டி, பாகீரத்தி எல்லாரும் நின்றனர். ரஜினிகாந்த் தொப்பையை மையமாக்கி ஒற்றை காலையும் ஒற்றை கையையும் தரையில் அடித்து நீந்த முயன்றான். அப்பா இப்போ பாருங்க என்றபடி மீனாட்சி ஒரு ஸ்பூனை அவன் அருகே வைத்தாள். பயல் ஒரு கையை நீட்ட கால் மறுபக்கமாக உதைக்க கடிகார முள் போல ஒரு வட்டம் சுற்றி வந்தான். அத்தனை பேரும் கெக்கலையிட்டு சிரித்தார்கள். பயங்கர வட்டம் போடுதப்பா, என்ன உசுருங்கியோ! மீனாட்சி அவனது சதைக்கண்ணின் பக்கத்தில் ஸ்பூனை போட்டாள். அவன் தன் சப்பிய கோணல் மண்டையை விசித்திரமாக திருப்பி காலை உதைத்து விபரீதமாக ஒரு வட்டம் போட்டு முடித்தபோது ஸ்பூன் அருகே அவனது கால் இருந்தது. குழந்தைக்கு புரியவில்லை. கையை அடித்து ஆங் ஆங் என்றான். பாகிரதி கை கொட்டி பா பா என்று கூப்பிட்டாள். அவன் வாயில் எச்சில் கொட்ட சிரித்தபடி அவளை பார்த்து கையையும் காலையும் உதைத்து வேகமாக சறுக்கி பின்னால் போனான். ஸ்பூன் வயிற்றில் உரசியது. ஸ்பூனை எடுக்க முயன்று மீண்டும் வட்டம். பண்டாரம் அரங்கு அறைக்கு போய் சட்டையை கழற்றினார். ஏக்கி அம்மை காப்பி கொண்டு வந்தாள். பப்பனாவனை பாத்தியடா என்றாள். பார்த்தேன், அவனுக்கு தேதி சரி வராது. அவனுக்கு அனந்தரவன் ஒருத்தன் இருக்கான், சதாசிவன்னு. அவனுக்கு அட்வான்ஸ் கொடுத்தேன். அவன் எப்படிப்பட்டவனோ, முகூர்த்த மாசம்னா மண்ணு கிளைக்குதவனும் அறிவைப்புக்காரன் ஆயிடுவான்ல. பின்ன என்னங்கிய ஆளு கிட்டாண்டாமா? விசாரிச்சு பார்ப்போம், நல்ல ஆளுன்னா சரி, இல்லாட்டி அட்வான்ஸோட போச்சு. இது என்னட்டி கூத்து, உருப்படியெல்லாம் வீட்டுக்குள்ளே கொண்டு வந்துட்டு. நான் சொன்னா கேக்குதாவளா? சின்னவ போய் தூக்கிட்டு வந்தா ஒரே பெகலம், என்ன சொல்லுயதுக்கு? அது தூரி எடுத்து வச்சா இவ கழுவுதாளா? நல்ல கூத்தாட்டில்ல இருக்கு, விழிச்சு கேளுங்க. செல்லம் விழுகிக்கிட்டுல பெட்டைய வளருது. நாளை ஒரு வீட்டில் சென்று வாழ வேண்டிய குட்டியை ஒரு அடக்கம் ஒடுக்க வேண்டாம். சரி சரி விடு.
குமரேசன் வந்து, அங்க அதுக்கு அம்மை கடந்து தீனம் விழிக்கா, எடுத்து வித்து போட்டாவாள்னு சொல்லுதா, படியில உருண்டு விழுந்து நெத்தியும் காலும் புண்ணு இரத்த குளமாக்கும் என்றான். எடுத்துட்டு போடே என்றபடி ஏக்கியம்மை ரஜினிகாந்தை ஒரு கையை பற்றி தூக்கினாள். எளவு என்ன கணம் கணக்குது, என்னதான் கொடுக்காளோ, நாம மருந்தும் மந்திரவாதமும் பார்த்து வைக்க பிள்ளைய தேவா அங்கே கணக்காட்டா இருக்குதுக. அது பின்ன குப்பையலு குருத்த செடிக்கல்லடி ஊற்றம் கூடுதல் என்றாள் பார்கவி. குமரேசன் ரஜினிகாந்தை தூக்கி கொண்டான். ரஜினிகாந்து டாட்டா என்றாள் மீனாட்சி. பயல் எம்பி எம்பி குதித்தான். வாய் திறந்து ஒரு சிறு பல் தெரிய சிரித்தான். ஐயடி சிரிப்பும் அதுவும் சக்கப்பழம் பிளந்து வச்சது மாதிரி என்றாள் பார்கவி. ஏன் சிரிக்கப்படாதோ? மீனாட்சி சொன்னாள். சிரிச்சா நல்ல அழகுண்டுல்லா, உனக்கு இந்த மாதிரி ஒரு பையனை பார்க்கணும் போ என்றாள் மீனாட்சி. பெரியவள் வந்து எட்டி பார்த்து, அப்பா நகைக்கு சொன்னியளா என்றாள். சொல்லியிருக்குட்டி, டிசைனு பார்க்கணுமே, தட்டான வர சொல்லட்டா என்றார் பண்டாரம். போரும் போரும், இது எத்தனை டிசைன் மாத்தியாச்சு, அழிச்சி அழிச்சி உருக்கி இப்போ அதில் தங்கம் இருக்கோ செம்பு இருக்கோ, போட்டி உள்ள. ஏக்கி அம்மை அவர் அருகே தரையில் உட்கார்ந்து, எப்போ முருகா எனக்கு நடக்க முடியல, மூட்டு வலி, எப்பண்டா இதொக்க சரியாயி பொண்ணு இறங்கி போவான்னு இருக்கு. இறக்கி விட்டுட்டு நீ மஞ்ச குளிப்பியாக்கும் போடி, பேச்சு பேசுதா பாரு. பையனுக்கு சுபாவம் கேட்டியளா? கல்யாண தேதி வச்சாச்சு, பொண்ணு உருக்கியாச்சு, இனி போய் சுபாவம் கேட்கணுமா? எனக்கு ஒரு நிம்மதி இல்லை, வயிற்றுல ஒரு வெப்ராளம், கிடந்தா உறக்கம் இல்லை, பார்த்து பார்த்து வளர்த்த குட்டி, பாலும் வெள்ளமும் தெரியாத பாவமாக்கும், எல்லாம் பார்த்துக்கிடலாம், முருகன் இருக்கான். எனக்கும் அதுதான் ஒரு சமாதானம். நாம் யாருக்கும் ஒரு துரோகம் செய்திட்டில்ல, ஆரையும் வஞ்சிக்கவோ சதிக்கவோ அந்நிய முதலு பிடிச்சு பறிக்கவோ செய்தது இல்லை. முருகனுக்கு பயந்து தான் நம்ம காலம் ஓடுது, பின்ன எல்லாம் அவனுக்கு மனசளவு மாதிரி. இங்கே இருங்க, கல்யாணம் முடிஞ்ச பிறகு ஒருக்கா திருத்தணி வர போகணும். ஏமிட்டி நீ அன்னைக்கே ஆறுபடை வீட்டுக்கும் போகிறதா வேண்டியாச்சு, பிறகென்ன திருத்தணி அதில் ஒன்று தானே? ஆமா இல்லை? ஐய வாயும் அவளும் வாயை பார்த்து தானே கிட்னிய, வாயாரு பார்த்தா போரும் போரும், மூத்து நரைச்சாச்சு என்றபடி ஏக்கியம்மை எழுந்து கொண்டாள். பண்டாரம் சற்று படுத்து ஓய்வெடுத்து கொண்டார். நினைத்த போது மலைப்பாக இருந்தது. ஒன்றுமே முடியவில்லை. ஆயிரம் வேலைகள், எதை செய்ய எதை விட, படுக்க முடியவில்லை. எழுந்து தாளை எடுத்து குறிக்க ஆரம்பித்து விட்டார். எழுத எழுத எல்லாம் எளிதாக மாறிவிட்டது போல் இருந்தது. ஒரு நிம்மதி வந்தது. வெயில் அடங்கியதும் துண்டை எடுத்துக்கொண்டு குளிக்க கிளம்பினார். குளத்தில் நல்ல கூட்டம். ஓரமாக போய் மறுகால் பாயுமிடத்தில் இறங்கினார். அங்கே கூணன் ஆசாரியும் ஞானப்பிரகாசமும் குளித்து கொண்டிருந்தனர். ஞானப்பிரகாசம், வாங்க பண்டாரம் பிள்ளை, என்ன மூர்த்தம் அடுக்குதோ என்றார். ஆமடே என்றபடி பண்டாரம் நீரில் இறங்கினார். முழங்கால் வரைத்தான் தண்ணீர் ஓடியது. பாசி மணம் கொண்ட தண்ணீர். வைகாசி மாதம் மறுகால் ஓட நீர் இருக்கும் ஒரே குளம் இதுதான்.
காக்கா அடைந்த மரம் போல ஒரே கூக்குரல் ஒலிகள். உருப்படியும் பட்டும் எடுத்தாச்சா? உருப்படி செய்ய கொடுத்தாச்சு. பட்டு ஒரு நாள் பின்னே சௌரியமாட்டு எடுக்கணும். எல்லாம் முறை போல பார்த்து செய்யும். வீட்டில் முதே விசேஷம் இல்லா, ரெண்டாம் விசேஷம் சுழுவாட்டு போவோம். பிறகு மூணாம் விசேஷம் பார்த்தா போருமே, அதுக்கு பத்து வரியும் போவோம். பண்டாரத்துக்கு திக்கென்றது. என்ன பேச்சு பேசுகிறான்? என்னடா பேசுக? இல்லை, கூண ஆசாரி சொல்லுகாரு, ரெண்டாம் அத்தவளுக்கு சில்லற செலவில்லாத கெட்டாக்கும் என்ன. ஏன் என்றார் கருத்த முகத்துடன். பெருவட்டனுக்கு எப்படியும் பந்தலு போட்டு கெட்டி கொடுக்க மாட்டிய, பின்ன அவனுக்கு இது மூணாம் கெட்டு, சொல்லிக்கிட தொழிலும் இல்லை. பண்டாரம் பரபரவென்று எழுந்து அருகே போனார். எரப்பாளி பயல சவுட்டெல்லாம் பொழந்து விடுங்க பார்த்துக்கோ. என்னல நினைச்ச? போவும் வை, போய் கேட்டு பாரோம். பண்டாரம் துண்டை எடுத்தார். தலையை துவட்டியபடி மெல்ல, இஞ்ச பாரு மக்கா, உனக்கு மற்ற பண்டாரத்தை தெரியாது. உன்னை துண்டு துண்டாக்கி மணக்காட்டு கடலில் கலக்கணுமானா எனக்கு ஒரு நாள் போரும் பார்த்துக்க என்றார். ஞானப்பிரகாசம் பயந்து விட்டான். உம்மானவோய் உம்மகிட்ட சொல்லணும் என்று சொன்னதாக்கும். ஊர் நாறுது, உம்ம மேல உள்ள பிரியத்தால சொன்னேன். பண்டாரம் வீட்டுக்கு போன நடை வேகம் பிடித்தபடியே வந்தது. வெந்நீர் அறையில் சின்னவள் ராணி படித்து கொண்டிருந்தாள். போன வேகத்தில் பண்டாரம் அவளை ஓங்கி உதைத்தார். அவள் அப்படியே சிதறி சுவரில் முட்டி விழுந்தாள். பண்டாரம் ஒரு விறகு கட்டையை கையில் எடுத்து சாவுடி சாவுடி என்று தாறு மாறாக அடித்தார். அவள் ஐயோ அப்பா ஐயோ அப்பா என்று வீறிட்டாள். ஏக்கியம்மை ஓடி வந்து, என்ன நீக்கம்பு இது, நில்லுங்க என்று பிடித்தாள். போய் சாவடி நாய, பிள்ளை வளர்க்க பிள்ளை என்று ஏக்கியம்மைக்கு நான்கு அடி வீறினார். ஐயோ அக்கா ஐயோ அக்கா என்று மீனாட்சி கத்தினாள். அப்பா வேண்டாம் அப்பா வேண்டாம் என்று பெரியவள் கதறினாள். பண்டாரத்திற்கு எப்போதும் உணர்ச்சி மிகும்போது இருமல் கிளம்பிவிடும். இருமி முடித்த போது வெறியை மீட்டு கொள்ள முடியல. எனவே தன்னிறக்கம் ஏற்பட்டது. நான் போய் சாவுதேன், எல்லாரும் இஷ்டத்துக்கு போய் ஆடுங்கட்டி, நான் போறேன் என்று தழுதழுத்தபடி உள்ளே போய் கட்டிலில் அமர்ந்தார். மூச்சு வாங்கியது. மெல்ல வெறியும் வேகமும் அடங்கியதும் பொடி போட வேண்டுமென்ற எண்ணம் ஏற்பட்டது. பொடி போட்டதும் மாங்காண்டி சாமியின் நினைவு வந்தது. பெருமூச்சு விட்டார். இப்படி அடிப்பிய புள்ள துரும்பு மாதிரி இருக்கு என்றாள் ஏக்கியம்மை அரைவாசலில் நின்று. சாவட்டு சனிய! சரசரவென்று உன்னியம்மை ஆச்சி உள்ளே நுழைந்தாள். என்ன டீ இங்க கரைச்சலும் பெகளமும்? ஐயோ மக்கா, தனத்து போட்ட ஆறுட்டி அடிச்சா? ஆச்சி நீங்க வீட்டுக்கு போங்க என்றாள் ஏக்கியம்மை. பிள்ளைய அடிச்சா கேட்க மாட்டாவளா? நல்லா இரு குட்டி, நீங்க உங்க வீட்டுக்கு போங்க, பிறவு பேசலாம் போங்க. என்னமோ எனக்கென்ன, அடியுங்க சாவுங்க. குட்டி நல்ல குட்டி, சாதி விட்டு சாதி ஒரு பேச்சு உண்டுமானா அதை பேசி தீக்கணும். வயசும் பக்குவமும் உள்ள ஆளுக இல்லாமலா போனோம்? அதுக்காச்சுட்டி குட்டியை போட்டு அடிச்சா நாட்டில் நாறு எதுக்கா? இல்லை கேட்கேன், எனக்கும் கேட்கியதுக்கு ஒரு லைசன்ஸ் உண்டுமே, நான் தூக்கி வளர்த்த பெட்டி இல்லா?
ஆச்சி, நீங்க போறியலா? போவாம பின்ன இங்க சீராடவா வந்தாவ? ஏமிட்டி நீ என்னத்துக்கு கரையுத? குழி தெற்றினா அதுக்கும் மருந்து உண்டு பார்த்துக்கோ என்றாள் ஆச்சி. சீ, இரணங்கெட்ட மூதேவி, இறங்கடி நாயே என்று ஏக்கியம்மை கையை ஓங்கியபடி பாய்ந்தாள். ஆச்சி அரண்டு விட்டாள். திறந்த வாயும் சுருங்கிய கண்ணுமாக உறைந்து நின்றுவிட்டு ஐயோடா என்று கையை ஆட்டி காட்டி விரைந்து வெளியே போனாள். கதவை கொண்டி போடுடி, கண்ட பொறுக்கி நாயும் கேறி வாரதுக்கு. அவளை ஏன் சொல்லுத? உனக்கு மகளை கூப்பிட்டு கேளு, குழி இருக்கா தெற்றிட்டுண்டான்னு. வாயை மூடுங்க என்றாள் ஏக்கியம்மை உக்கிரமாக. பண்டாரம் தணிந்தார். குளிக்க போன இடத்துல ஒருத்தர் சொல்லுதான் காரியங்க. நான் கேட்டு போட்டு சாவாம வந்திருக்கேன். அப்ப நாண்டுகிட்டு சாவாம வந்து இந்தா கல்லு மாதிரி இருக்கேன். ஏக்கியம்மை ஒன்றும் சொல்லவில்லை. ஆறு அந்த பெருவட்ட பைய லாரன்ஸுன்னு சொன்னாக, நல்ல பயலா? ஏக்கியம்மை, அதுக்கு இப்ப என்ன கெட்டியா கொடுக்க புரிய என்றாள். இல்லை கேக்கேன். வேற ரெண்டு பெஞ்சாதி உண்டுமா? பெய்ய வழிய ரவுடியாக்கும். ரெண்டு தடவை செயலுக்கும் போயிட்டு வந்தவன். என்ன தொழிலு? கொளரம் சந்தையில. சந்தையில சந்தையில நிப்பானா? மாமூலு வாங்கியது இல்லையா? ஏக்கியம்மை, நான் என்ன கண்டேன் என்றாள். நீ ஒன்றும் காண மாட்ட. சால மீன் புளி முளம் நல்லா வெப்ப. ஏக்கியம்மை கோபத்துடன், நான் எம்புடி தடவை சொல்லியிருக்கேன், அவளை விளக்கியிருக்கேன். இந்த வீட்டில் எனக்கு பேச்சுக்கு என்ன வாக்கும் வேலை? அப்பனும் பிள்ளைகளும் சேர்ந்து போடுவீங்க. நான் பரட்டை கிளவி, ஊர் தெரியாம உலகம் தெரியாம உள்ளுக்குள்ள கடந்து புகை குடிக்கேன். சரி சரி நீட்டாத, இந்த பையன் இங்க வாரதுண்டா வருவான். இவ அங்க போய் பாப்பா போல இருக்கு, பலரும் கண்டிருக்காவ. என்ன சொல்லுதா? ஒரு காரியமும் இல்லை, சும்மா பேசுவோம், வேற ஒன்றும் இல்லைங்கய்யா. நீ நல்லா கேட்டியா? நல்லா கேட்டேன். வல்லதும் உண்டுன்னா சொல்லு, ஏற்பாடு செய்யலாம்ட்டு கூட கேட்டேன். அப்பா மேல ஆணையா முருக மேல ஆணையா இல்லைங்கய்யா. சரி, ஒருவேளை அப்படி இருக்குமோ? என்னது? சும்மா பேசியிருப்பா. சும்மா பேசுனா ஊரு நாருமா? ஊருக்கு என்ன? இங்க அடுப்பு எரியுதோ இல்லையோ, வயிறு எரியுது எல்லாவனுக்கும். குட்டியை நீ இஞ்ச விழி. இளையவள் வந்து வாசலில் நின்றாள். பண்டாரம் அவள் முகத்தை பார்த்தார். கன்னம் சிவந்து தடித்திருந்தது. கலங்கி தடித்த கண்கள். மக்கா வடிவு என்றார் பண்டாரம். ம், நோவுதா மக்கா? அவள் கண்களில் கண்ணீர் உருண்டு வந்தது. கரையாத மக்கா, அப்பா உன்னைய தூக்கி வளர்த்தவன்லா, ஒரு கோபத்தில் அடிச்சு போட்டேன், சரி போட்டு. ம், உனக்கு கோபமா? இல்லை. குளிக்க போன இடத்துல ஒரு செருக்கி பைய புள்ள வாயில வந்ததை பேசிவிட்டான் மக்கா, அதாக்கும் ஓடி வந்தேன். அவள் அசையவில்லை. முகம் செப்பு மாதிரி இருந்தது. உனக்கு அந்த லாரன்ஸ் பைய கூட என்னவாக்கும்? ஒன்றுமில்லை. இங்க பாரு, அப்பாவை பாரு, எனக்கு முகத்தை பார்த்து சொல்லு. அவள் நிமிர்ந்து அவரை பார்த்தாள். தெளிவான கண்கள், தெளிந்த முகம், தாழ்ந்த குரலில், உங்க மேல ஆணையா முருகன் மேல ஆணையா ஒண்ணுமில்ல அப்பா என்றாள்.
பண்டாரத்தின் மனதில் பாரம் விலகியது. உன்னை எனக்கு தெரியும் அக்கா, இருந்தாலும் ஊர்க்காரனுக சொல்லியதுனால நானும் இளகி போட்டேன் என்றார் பண்டாரம். கையை நீட்டி இங்கே வா என்றார். அவள் அருகே வரவில்லை. அவன் பெரிய கேடியாக்கும் தெரியுமா? குலசேகரம் சந்தையில அவனுக்கு அடிபடியாக்கும் தொழிலு. செயலுக்கு போன பைய. அவன் நல்லா பாட்டு பாடுவான்ப்பா, சினிமா கதை சொல்லுவான். சரி, அதுக்காக நீ அவனுக்கு சினிமா கதை கேட்டா நடக்குமா குட்டி? நீ சமைஞ்ச குட்டி இல்லா, நாளைக்கு ஒருத்தனுக்கு கூட பொறுக்க போறவள்ளா. ஒரு பேச்சு வந்தா பிறகு அழிக்க முடியுமா? சரிப்பா. சரிப்போ, போய் விளையாடு. அப்பனும் பிள்ளையும் கொஞ்சியாச்சா, தட்டான் வாரான் என்றாள் ஏக்கியம்மை. பண்டாரம் உற்சாகமாக எழுந்தார். நீ நல்லதா ஒரு காப்பி போட்டுட்டி, வயிறு எரியுது என்றார். மீனாட்சி, அப்பா நான் உங்க கூட சண்டை என்றாள். ஏம் டி சண்டை? எதுக்கு குட்டி? நீ எதுக்கு அக்காவை அடிச்ச? இனிமே அடிக்க மாட்டேன். இப்ப ஏன் அடிச்ச? வாங்க வாங்க ஆச்சாரியாரே, உருப்படி ரெடியாயிட்டுது, கொண்டு வந்து கொடுத்து போடலாம்னு வந்தேன். இனி அந்த நெக்லஸும் எட்டு வளையும் இருக்கு, அது அடுத்த ஞாயிறாழ்ச்ச ரெடியாயிடும். நெக்லஸு ஸ்டைலு மாற்றணும்னு சொன்னா ஒன்றும் மாற்ற வேண்டாம், இருக்க ஸ்டைலு மதி என்றாள் ஏக்கியம்மை. உருப்படியில் பார்த்து எடுங்க, பிள்ளைய போட்டுக்கிட ஆசைப்படும், அதுக்காக முன்ன கொண்டு வந்தது. வந்து பாருட்டி என்றார் பண்டாரம். சுப்பம்மை வந்து பெட்டியை வாங்கி திறந்தாள். தனித்தனியாக சிவப்பு தாள்களில் பொதியப்பட்ட நகைகள் புது பொன் சிவப்புடன் இருந்தன. எம்புட்டுட்டி இருக்கு? எட்டு வளை, செயினு, கம்மலு, சரப்பொழி. தூக்கி பாருங்க, நல்ல ஆசாரியா பார்த்து உரைச்சும் பாருங்க என்றார் ஆசாரி. அதுக்கு ஒன்றும் காரியமில்லை, நம்ம பழக்கம் இன்னைக்கு நேத்தா இருந்தாலும் பவுனு பவுனு தான், அதுக்கு கணக்கு வேறையாக்கும். உள்ளே நகையை பரிசீலிக்கும் பேச்சுக்கள், பிடுங்க முயலும் சண்டைகள். அப்பா அக்கா அடிக்கா. ஏம் டீ நகையை பிடுங்குதா அப்பா? ஏட்டி பிடுங்காத, பொட்டி போனா பிறவு ஆறுகிட்ட சொல்லியது, பிடுங்குனா ஒன்றும் பொட்டாது என்றார் ஆசாரி சிரித்தபடி. காப்பி வந்தது. ஆசாரி குடித்தபடி, நெக்லஸில் இப்போ ஆரும் கல் வைக்க மாட்டாக, உருக்கினா நட்டமாக்கும் என்றார். சொன்ன ஆறு கேக்கா? உருக்கியதுக்கா நெக்லஸ் செய்யுவா? போட்டோ கழுத்து நெறிஞ்சு தெரிய வேண்டாமா? மலையாளத்து சவங்க தான் கல்லும் இல்லாமல் பூவும் இல்லாமல் உருட்டி உருட்டி போடுங்க. நெக்லஸ்னா எரியண்டாமா? கல் இல்லைன்னா அணைஞ்சில்லா கிடக்கும். அவைகளுக்கு தெரியாதது இவ சொல்லி கொடுப்பா என்றார் பண்டாரம். அப்பா நல்லா இருக்கா என்றாள் பெரியவள். உடம்பெங்கும் நகைகள். பண்டாரத்திற்கு அவள் வேறு யாரோ போல இருப்பதாக தோன்றியது. மகாலட்சுமி மாதிரி இருக்கே அம்மா என்றார் ஆச்சாரி. மகாலட்சுமிய நீங்க பார்த்துட்டுண்டா என்றாள் மீனாட்சி. நம்ம தொழிலு பின்ன என்னன்னு நினைக்க, பெட்ட குட்டியல மகாலட்சுமிகளா மாத்துத தொழிலாக்கும். சுத்தி போடுட்டி என்றார் பண்டாரம். பெத்தவிக கண்ணு பெருங்கண்ணு. ஒரு மாலையை சின்னவளுக்கும் போடுங்க அம்மினி. ம்.
அவளுக்கா செய்திருக்கு என்றாள் சுப்பம்மை கடும் கோபத்துடன். உங்களைத்தான் கல்யாணம் நடக்க இன்னும் பத்து நாள் இருக்குல்ல, ரெண்டுக்கும் ஓரொன்னு போடுங்க. கொடுக்க முடியாது, எனக்கு நகை. உனக்கு நகை எனக்கு வேண்டாம் போ, நகையாது தெங்கு மரத்துக்கு வேறு மாதிரி இருக்கு என்றாள் மீனாட்சி. அது அப்படிப்பட்ட சரக்காக்கும், ஒரு சாமான் விட்டு கொடுக்காது என்றார் பண்டாரம். பெட்டக்குட்டியை எங்கும் ஒன்று மாதிரி தான், எனக்கும் உண்டு ரெண்டெண்ணம். பெட்டகை இருந்தாதான் வீடு நிறையும். என்ன சொல்றீரு? அதுகளுக்கு போட்டு நிறையாது, நமக்கு செய்து கொடுத்தும் நிறையாது. உம்ம தொழிலுக்கு குறவும் இல்லை, அது பின்ன மகாலட்சுமி சேவை இல்லா என்றபடி ஆசாரி எழுந்தார். வரட்டா? பண்டாரம் நிரம்பி வழிந்த மனத்துடன் அன்று மாலை கோயிலுக்கு போனார். போத்தி இல்லை, அவரது மருமகன்தான். கோயில் அர்த்த மண்டபத்தின் கீழே அரை மணி நேரம் சும்மா உட்கார்ந்திருந்தார். முருகா, ஞான பண்டிதா, என்னப்பனே, என் மனசு நிறைஞ்சிருக்கே முருகா என்று மனம் அரற்றியது. இரவுக்கு ஏக்கியம்மை மீன் குழம்பு வைத்திருந்தாள். வழக்கத்துக்கு மாறாக அவர் பிள்ளைகளை பக்கத்தில் உட்கார வைத்து கொண்டு குழம்பு சேர்த்து பிசைந்து உருட்டி ஆளுக்கு ஒரு கவளம் வீதம் கொடுத்தார். சின்னவள் உம் என்றே இருந்தாள். அவள் புஜங்களை தொட்டு வலிக்கா குட்டி என்றார். உம் போட்டும், அப்பா தானே குட்டி, எம்புடு முத்தம் கொடுத்துருப்பேன், அதுக்கு சமானமா இருக்கட்டும். அப்ப எனக்கும் அடி உண்டா என்றாள் மீனாட்சி. உனக்கு கையிருப்புக்கு டபுள் அடி உண்டு, நான் திருப்பி அடிப்பேன். எட்டி வாய நீட்டாத என்றாள் ஏக்கியம்மை. அவ விஜயலலிதால்லா எகிரி அடிப்பா என்றார் பண்டாரம். ஏட்டி நகைய கலட்டுடி, போட்டுட்டு படுக்கட்டுமே என்றார் பண்டாரம். கருக்கு அழிஞ்சு போடும்லா, கலட்டுதேன், கொஞ்சம் கஷ்டம்தான் என்றாள் ஏக்கியம்மை. குட்டி நினைக்கா இனி இந்த நகையை எப்பவும் போடலாமுன்னு. ஏன் போடப்படாதோ என்றாள் சுப்பம்மை. ஐம்பது பவுன் நகையை போட்டுட்டு அரி வைப்பாளா? ஏன் வைக்கப்படாதா? போட்டி கழுத என்றாள் ஏக்கியம்மை. அன்று சாப்பாட்டுக்கு பிறகு அந்த நாளை கொண்டாட பண்டாரம் முடிவு செய்தார். பெட்டியை திறந்து பட்டு துணிகளுக்கும் சொத்து பத்திரங்களுக்கும் அடியிலிருந்து விஸ்கி புட்டியை எடுத்தார். அங்கே அதை வைத்து சில மாதங்கள் ஆகியது. ஏக்கியம்மை வாசலை மூடினாள். பிள்ளைய உறங்கியாச்சே? உறங்கியாச்சு. ஆனா குட்டி எப்போ எந்திரிக்குன்னு சொல்ல முடியாது. நீ குடிக்கியாட்டி ஒரு வாயி? ஐயோ நார எழவே. ஏட்டி அமிர்தமாக்கும் கேட்டியா? உடம்புக்கு நல்லது, சூடு கேறும். அவர் குடிப்பதை ஏக்கியம்மை சற்று ஆவலுடன் பார்த்து கொண்டிருந்தாள். சரி படுங்கோ, இல்லைன்னா பாட்டும் கூத்தும் இழகி வரும் என்றாள் ஏக்கியம்மை. படுத்ததும் பண்டாரத்திற்கு தலை கனத்து அழுந்தியது. மாங்காண்டி சாமியின் ஞாபகம் வந்தது. அவரது பாட்டு கேட்பது போல.
ஏக்கியம்மை உலுக்கிய போதுதான் விழித்து கொண்டார். எந்திரிங்க, தலையில கல்லை தூக்கி போட்டுட்டு போயிட்டா. ஆறு ஆறு உங்க மகதான். நான் வெடிகாலம்பர எந்திரிச்சா கதவு சாரி இருக்கு, பார்த்தா சின்னவ இல்ல. ஓடிப்போய் அவ முறியில துணிகளை பார்த்தேன், துணி இல்ல. பாவி மகம் மோசம் செஞ்சு போட்டா. நகைய பாத்தியா என்றார் பண்டாரம் பாய்ந்து எழுந்தபடி. பெட்டிய பாரு, பெட்டிய பாரு. பெட்டி திறந்து கிடந்தது. நகைகள், அறுபதாயிரம் ரூபாய் பணம், பட்டுப் புடவை, வெள்ளி குத்து விளக்கு, வெள்ளித்தட்டு எதுவும் இல்லை. அத்தியாயம் பதினெட்டு நிறைவு பெற்றது. அடுத்த அத்தியாயத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கங்கள் கூறி விடைபெறுவது உங்கள் மதுமிதா. நன்றி, வணக்கம்.